விமான நிலையத்தில் தடுக்கப்பட்ட விவகாரம் சுமந்திரனிடம் விசாரணை வேண்டும், ஸ்ரீதரன் சபையில் வலியுறுத்த. இனம், மதம், சாதி பேதம் இல்லாத இலங்கையை உருவாக்க நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம், ஸ்ரீநேசன். அட்டகாசத்தில் ஈடுபட்ட அர்ஜுனாவை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. தாஜுதீனை கொலை செய்தது யார்? நாமலின் கருத்தால் சூடுபிடித்த நாடாளுமன்றம். மஹிந்தவை பாதுகாக்க களமிறங்க போகும் புதிய அணி. உள்ளூரில் உற்பத்திகளை சந்தைப்படுத்துவதில் பிரச்சினை, வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. கடந்த கால அரசுகள் போன்றே தேசிய மக்கள் சக்தியும் செயற்படுகின்றது, சாணக்கியன் குற்றச்சாட்டு. பயங்கரவாத தடை சட்டம் மீதான நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திய அனுர அரசாங்கம். பாரிய சர்ச்சையில் யாழ் கலாச்சார மைய பெயர் மாற்றம், வலுக்கும் கண்டனங்கள். இலங்கை பிரஜைக்கான அந்தஸ்தை பெற்ற மியன்மார் குழந்தை. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் மதுபான சாலைகள் அகற்றப்பட வேண்டும், கோடீஸ்வரன். இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றுடனான சந்திப்புக்காக ஸ்ரீதரன் செல்ல இருப்பதாக நினைத்தே விமான நிலையத்தில் தடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற சுமந்திரனின் ஊகம் தொடர்பில் அவரிடம் கட்டாயம் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பன்னிரெண்டாம் தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற அயலகத் தமிழர் தின நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கும் பொருட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பத்தாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நான் இந்தியாவுக்கு பயணமாகி இருந்தேன். அன்றைய தினம் மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஜூஎல் சைபர் ஒன்று ரெண்டு மூன்றாம் இலக்க விமானம் புறப்பட தயாராக இருந்த நிலையில் எனது கடவுச்சீட்டில் குறைபாடு உள்ளதாகவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரின் விசாரணைகளுக்கு என்னை உட்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்த விமான நிலைய அதிகாரிகள் எனக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். இதன்போது என்னுடன் இணைந்து பயணம் செய்வதற்காக விமான நிலையம் வருகை தந்திருந்த சக பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான கௌரவ ரவூப் ஹக்கீம் அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக நீண்ட நேர விசாரணைகளின் பின்னர் விமானம் புறப்பட தயாராகிய இறுதி நேரத்தில் என்னை இந்திய பயணத்துக்கு அனுமதித்திருந்தனர். எனினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பதிமூன்றாம் தேதி நான் இந்தியாவிலிருந்து மீளவும் நாடு திரும்பிய போது குறித்த பயணத்தடை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வினவிய போது அவ்வாறான பயணத்தடைகள் எவையும் என் மீது விதிக்கப்படவில்லை என தெரிவித்திருந்தனர். நீதிமன்ற கட்டளைகள் ஏதுமின்றி, கௌரவ சபாநாயகராகிய தங்களின் ஆலோசனை எதுவுமின்றி எனக்கு பயணத்தடை உள்ளதென குடிவரவு குடியலகு அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டமை திட்டமிட்ட வகையிலான சிறப்புரிமை மீறல் என்றே நான் கருதுகிறேன். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு இருக்கும் அடிப்படை சிறப்புரிமையை மீறும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட மேற்படி விசாரணைகளின் பின்னணி குறித்து பாராளுமன்றத்தில் நான் கேள்வி எழுப்புவதோடு மிக முக்கியமாக இன்னுமொரு விடயத்தை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். என் நான் நேற்று இரண்டு நாட்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்திலே ஒரு தனியாருடைய ஊடகத்துக்கு பேட்டியளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஸ்ரீதரன் அவர்களை அவர் ஒரு தடை செய்யப்பட்ட கனடாவிலே இருந்து வருகின்ற ஒரு அமைப்போடு பேச அவர் முனைந்ததாகவும், அதற்காகத்தான் அவர் சென்னை செல்ல இருந்ததாகவும், அதன் காரணத்தின் அடிப்படையில் தான் அவர் தடுக்க ஏர்போர்ட்டிலே முயற்சி செய்தார்கள் விமான நிலையத்தில் என்ற செவியை வழங்கியிருந்தார். இது தொடர்பாக அவர் தனக்கு ஸ்ரீதரன் தெரிவிக்கவில்லை என்றும், ஆனால் நான் அவரை சென்னையிலே கண்டபொழுது கௌரவ சுமன் சுமந்திரன் அவர்களும் கூட இதை பற்றி என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் சுமந்திரன் அவர்களை நீங்கள் இதை விசாரித்தால் அவர் சொன்னார், ஊடகங்களிலே வந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன், ஊகத்தின் அடிப்படையில் ஸ்ரீதரனை சில வேளைகளில் அவர்கள் மறைத்திருக்கலாம் என்று. ஆகவே நீங்கள் சுமந்திரனை விசாரித்தால் எந்தெந்த ஊடகங்களில் இந்த செய்தி வந்திருக்கிறது என்று அறிந்து அந்த பிரதான ஊடகங்களினுடைய பிரதானிகளை விசாரிப்பதன் மூலம் நான் நினைக்கிறேன் இதற்கு உண்மையை கண்டறிய முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இது எனக்காக எதிராக எனக்கு எதிராக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு சதியாக நான் கருதுகிறேன். நான் பாராளுமன்றத்தினுடைய புரோட்டோகால் அனுமதி பெற்று விஐபி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்கின்ற பாதையினூடாக சென்ற அந்த பயணச்சீட்டையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். அதனை விட வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த அயூப் அஸ்மின் அவர் அன்றைய தினம் பத்தாம் தேதி தன்னுடைய முகநூலிலே ஒரு செய்தியை கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களை வெளியிட்டிருக்கிறார். கடந்த நாட்களில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் விமான நிலையத்தில் எவ்வித இடையூறுகளும் எவராலும் ஏற்படுத்தப்படவில்லை. அவ்வாறு பரப்பப்படுகின்ற செய்திகளில் உண்மைகள் எதுவும் இல்லை. விமான நிலைய உயரதிகாரி இவ்வாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இதிலே நான் இந்தியாவில் இருக்கின்ற பிரபல அரசியல் தலைவர்கள் ஒருவரான செந்தமிழன் சீமான் அவர்களோடு நின்ற ஒரு படத்தோடு வருகின்ற அந்த படத்தையும் தன்னுடைய முகநூலில் இட்டு எனக்கு எதிராக இந்த செய்தியை அவர் பரப்பியிருக்கிறார். அஸ்மின் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். ஆகவே இதுக்கு பின்னாலே நான் நினைக்கிறேன் சுமந்திரன் சொன்ன செய்திக்கும் அஸ்மின் வெளியிட்டிருக்கிற முகநூலுக்கும் இடையில் ஏதோ ஒரு சங்கதி இருப்பது போல எனக்கு தெரிகிறது. என்னை அந்த நிகழ்வுக்கு போக விடாமல் தடுப்பதற்கு, ஏனென்றால் சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் நல்லதில்லை. ஆகவே இந்த படத்தை போட்டால் என்னை அங்கு போக விடாமல் தடுப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டதாகவே நான் அறிகிறேன். ஆகவே தயவு செய்து ஒரு மிக அதிகமான கவனம் எடுத்து விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே நேரம் என்னுடைய பர்சனல் ஸ்டாஃப், என்னுடைய செக்யூரிட்டி சர்வீஸாக இருந்த ஜிஜிபி ரத்னகுமார பிஎஸ் அறுபத்தி எட்டு அறுபத்தொன்பது சைபர். இவர் என்னோடு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காவல் மெய்ப்பாதுகாவலராக இருந்தார். திடீரென்று சென்ற வாரம் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று எட்டாம் தேதி புதன்கிழமை நேரடியாக காலை ஒன்பது முப்பது மணிக்கு பொலிஸ் மா அதிபரிடம் கடிதம் வழங்கியிருந்தேன். அந்த கடித பிரதியையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆனால் இதுவரை அவர் எனக்கு நியமிக்கப்படவில்லை. அதே நேரம் இந்த அஸ்மின் அவர்கள் போட்ட முகநூல் பதிவையும் நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் சுமந்திரன் அவர்களுடைய அந்த நேர்முகத்துக்கான நிழல் திரட்டி பென்றாய் அதையும் நான் உங்களிடம் கையளிக்கிறேன். தயவு செய்து எனக்கு ஒரு நீதி வேண்டும். நான் சர்வதேச பாராளுமன்றத்திடமும் Amnesty International, Human Rights Watch இவர்களிடமும் இந்த வினயத்தை, இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறேன். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்தால் எனக்கு நீதி கிடைக்கும் என்று. இது என் மீது புனையப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய மோசடி. நான் எந்த ஒரு காலத்திலும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட கனடாவில் இருக்கிற எந்த ஒரு அமைப்போடும் பேசுவதற்கு தயாராகவில்லை. அப்படி யாரும் என்னை கேட்டதும் இல்லை. அந்த முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவும் இல்லை. அரசாங்கத்தினுடைய பேச்சாளர் போல அல்லது அரச புலனாய்வுத்துறையின் பேச்சாளர் போல ஊகத்தின் அடிப்படையில் ஊடகங்களில் வந்தது என்று சுமந்திரன் குறிப்பிட்டிருப்பது மிக பாரதூரமானது. நேரடியாகவே நான் நினைக்கிறேன், கௌரவ ஹக்கீம் அவர்களும் அந்த இடத்துல இருந்தார். என்னுடைய பழைய பாஸ்போர்ட் என்று சொன்னார்கள், சிஸ்டத்தில் ஒரு எரர் இருப்பதாக சொன்னார்கள், இப்படியெல்லாம் பலது சொன்னார்கள். தயவு செய்து இதனை ஒரு நீதியான நேர்மையான விசாரணைக்கு உட்படுத்துமாறு தயவாக இந்த உயர்ந்த சபையிடம் கேட்கிறேன். இல்லது நீங்கள் எனக்கு இதற்கான வழியை சொல்ல வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே வெளிப்படையாக பதிவு செய்து எனக்கு தந்த அனுமதிக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
இலங்கையில் இனம், மதம், பிரதேசவாதம் இல்லாத நாட்டை உருவாக்க தூய்மையான வீடாகிய நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம் என ஞானமுத்து ஸ்ரீநேசன் சபையில் இன்று தெரிவித்தார்.
இந்த நாட்டில் சுத்தத்தை ஏற்படுத்தவில்லை, தூய்மையை ஏற்படுத்தவில்லை என்பது இந்த தூய்மையான ஸ்ரீலங்கா என்கின்ற கருத்திட்டத்தின் மூலமாக வெளிப்படுகின்றது. ஆகவே தூய்மையான விடயங்களை நாங்கள் ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, கையூட்டு இல்லாத, திருட்டு இல்லாத, வீண் விரயம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவது என்பதை சகலரும் விரும்புவார்கள் என்று நான் நம்புகின்றேன். கடந்த காலத்தில் பல குற்றச் செயல்கள் நடைபெற்றிருக்கின்றன. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, தண்டிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய காணப்படுகின்றன. எனவே பாரிய குற்றங்களை செய்துவிட்டு அவர்கள் கௌரவர்களாக உலா வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயமும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற விடயத்திற்குள் உள்வாங்கப்பட வேண்டும். அடுத்த விடயமாக சொல்ல போனால், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற போது எங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் பல புத்திஜீவிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். பலர் இந்த நாட்டை விட்டு வெளியே ஓடியிருக்கின்றார்கள். இந்த நாடு ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவாக இருந்திருந்தால் புத்திஜீவிகள் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய அவசியம் வந்திருக்காது. புத்திஜீவிகள் அழிக்கப்படுகின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கின்றது.
ஆகவே இனவாதம், மதவாதம், மொழிவாதம், பிரதேசவாதம் என்று பல கூறுகளால் நமது நாடு அசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூறுகளை வைத்துக் கொண்டுதான் ஆட்சியாளர்கள் தேர்தலில் பிரச்சாரங்களை செய்கின்ற விடயங்களும் காணப்படுகின்றன. ஆனால் கடந்த காலத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது இவ்வாறான அடிப்படை வாதங்கள் செல்லுபடியற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. எனவே இதனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு சுத்தமான நாட்டினை உருவாக்க வழிகிட்டால் நாங்கள் சுத்தமான வீட்டை விரும்புகின்ற கட்சிக்காரர்கள் என்ற வகையில் அதனை நாங்கள் ஆதரிக்க தயாராக இருக்கின்றோம். அதேவேளை இந்த விடயம் என்பது ஒரு கோட்பாட்டு நிலையில் காணப்படக்கூடாது, இது ஒரு செயல்பாட்டு வடிவம் பெற வேண்டும். சொல்லுவார்கள், சொல்லுதல் யாவர்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்வார்கள். இது திருக்குறள். சொல்லுவது எல்லோருக்கும் இலகுவாக இருக்கும், சொல்லிய விடயங்களை செய்வது என்பதுதான் கஷ்டமாக இருக்கும். எனவே இந்த விடயத்தை நீங்கள் அமுல்படுத்தி ஒரு சுத்தமான ஊழல், மோசடி, லஞ்சம், குற்றமற்ற, குற்றவாளிகளற்ற, போதையற்ற ஒரு நாட்டை உருவாக்குவது என்பது நாட்டுக்கு ஆரோக்கியமான விடயமாக இருக்கும். நாட்டை பலரும் விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அதேவேளை நாட்டை விட்டு சென்றவர்கள் கூட இந்த நாட்டை நாடி வந்து இந்த நாட்டில் முதலிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். அதற்காக இனப்பகை, மதப்பகை, இன இன ரீதியான சட்டங்கள், மத ரீதியான சட்டங்கள் என்று பாரபட்சமான சட்டங்கள், திட்டங்கள் என்பன தீட்டப்படுவது அகற்றப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை விவசாயிகள் விடயத்திலும் கூட இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற விடயத்தில் அவர்கள் விளைவிக்கின்ற அந்த விளைவுப் பொருட்களுக்கு உத்தரவாதமான விலை அளிக்கப்பட வேண்டும். ஒரு பக்கம் விவசாயிகள் கஷ்டப்பட்டு நெல்லை அல்லது பயிர்களை உற்பத்தி செய்து விளைபொருட்களை தருகின்ற போது வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்து கொமிஷனை பெற்றுக் கொள்ளுகின்ற நடைமுறைகளும் கடந்த காலத்தில் நடந்திருக்கின்றன. ஆகவே விவசாயிகளுக்குரிய உத்தரவாத விலை என்பது மிக அவசியமான விடயம். அவ்வாறு இல்லாதுவிட்டால் விவசாயிகள் தமது பயிர் செய்கை நடவடிக்கைகளிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது.
போக்குவரத்து காவலர்களுக்கு இடையூறு விளைவித்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்று வரும் கிளீன் ஸ்ரீலங்கா விவாதத்தின் போது கருத்து தெரிவித்த மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் கருத்துக்கள் ஆளும் தரப்பில் பெரும் வாத பிரதிவாதங்களை தோற்றுவித்திருந்தது. நாடாளுமன்றின் இன்றைய உரையின் போது நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட ஒரு திட்டத்தையே தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. இதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா என பெயரிடப்பட்டாலும் அது கோட்டாபய ராஜபக்ஷவின் எண்ணக்கருக்களை கொண்டமைந்துள்ளது. இந்த திட்டத்தில் முதலாவதாக முச்சக்கர வண்டியின் சாரதிகளும் பேருந்து உரிமையாளர்களும் பாதிக்கப்பட்டனர். விபத்துக்களை ஏற்படுத்தும் அலங்கார பொருட்களை அகற்ற வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர். ஆனால் அந்த நடவடிக்கை தற்போது செயலிழந்துள்ளது. இது நிரந்தரமில்லாத திட்டமிடல் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மக்களுக்கான நிரந்தரமான திட்டத்தை முன்வையுங்கள். இது இன்று நிரந்தரமில்லாது போயுள்ளது. மேலும் ராஜபக்சர்கள் மீது போலியான விசாரணைகள் இந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகிறது. இது ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை. இது நீதிக்கு புறம்பானது. ராணுவத்தின் பொறுப்பில் உள்ள ஆயுதங்கள் மாயமாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது பாதுகாப்பு துறையை கேள்விக்குள்ளாக்கும் கருத்து என நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தினார். இதன்போது குறுக்கிட்ட பொது பாதுகாப்பு அமைச்சர், எமது விசாரணைகள் போலியானவை அல்ல. தாஜுதீனை கொலை செய்தது யார்? அதே போல லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்தது யார்? கொலையாளிகள் நாடாளுமன்றத்தில் இவ்வாறான கருத்துக்களை கூறுவது ஏற்புடையதல்ல என்று குறிப்பிட்டார். அத்துடன் அந்த உண்மைகளை இந்த நாடே அறியும் எனவும் சபையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதனை அடுத்து கருத்து தெரிவித்த நாமல், குறித்த காலப்பகுதியில் தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சரே பாதுகாப்பு துறையில் உயர் பதவியில் இருந்தார். அப்படியானால் தற்போது முன்வைக்கும் இந்த குற்றச்சாட்டுகள் அவர் பதவியில் இருந்தபோது ஏன் வெளிவரவில்லை என்று கேள்வி எழுப்பினார். போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ஷவை பாதுகாப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே அழைப்பு விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் விடுதலை புலிகளுக்கு முடிவு கட்டிய மஹிந்த ராஜபக்ஷ ஒருபோதும் திணற மாட்டார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஆளும் தரப்பினரும் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பிலும் அவர் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கடுமையான உள்நெருக்கடியை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. அக்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச மீது சுமத்தப்பட்டுள்ள ஐநூறு மில்லியன் ரூபாய் லஞ்சம் தொடர்பிலான குற்றச்சாட்டே இதற்கு காரணம் என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கட்சியின் அநேகமான உறுப்பினர்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பதினோராம் தேதி நடத்தப்பட்ட கட்சியின் நிர்வாக குழு கூட்டத்தில் சஜித் பிரேமதாச ஐநூறு மில்லியன் ரூபாய் லஞ்சம் குறித்து தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த தவறிவிட்டார் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக கட்சி மீது சுமத்தப்பட்டுள்ள கடுமையான அவதூறிலிருந்து விடுபட பல்வேறு முறையில் எதிர்ப்பை நடத்த எம்பிக்கள் குழு தயாராக உள்ளதாக கூறப்படுகின்றது.
இதன் காரணமாக கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்ற விவாதங்களில் பங்கேற்பதை தவிர்ப்பது, தொலைக்காட்சி நேர்காணல்களில் பங்கேற்பதை தவிர்ப்பது, வெகுஜன ஊடகங்களில் கட்சி சார்பாக பேசுவதை தவிர்ப்பது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியின் தேர்தல் நிதிக்கு எந்த நபரிடமிருந்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து முறையான விசாரணை நடத்துவதே தனது முதன்மையான நோக்கம் என்று ரஞ்சித் மத்தும பண்டார கூறியுள்ளார். பொலனறுவை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பிரபல அரிசி தொழிலதிபர் ஒருவர் தேசிய பட்டியல் பதவிக்கு ஐநூறு மில்லியன் கொடுத்ததாக குறித்த குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரது பெயர் தேசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் பதவி கிடைக்காததால் இந்த தகவலை வெளியிட நடவடிக்கை எடுத்து வருவதாக சில தென்னிலங்கை சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தவிர களுத்துறை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் ஒருவரும் பதவிக்காக அதிக பணம் கொடுத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சருடன் நெருங்கிய உறவை கொண்டிருந்த இந்த தொழிலதிபர் மருத்துவத்துறையில் ஒரு அமைப்பின் தலைவராக பணியாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்த ரஞ்சித் மத்தும பண்டார தேசிய பட்டியலில் உள்ள இருபத்தி ஒன்பது நபர்களிடமிருந்து கட்சி தலைவரோ அல்லது கட்சியோ அத்தகைய நிதியை பெறவில்லை. இருப்பினும் அந்த பணத்தை கட்சியின் ஆலோசகர் ஒருவர் பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த விவகாரம் குறித்து முறையான விசாரணை நடத்த கோரி கட்சியின் ஒரு வலுவான பிரிவு தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு கடிதம் அனுப்ப தயாராகி வருகின்றது என்றார். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களை சந்தைப்படுத்துவதில் பிரச்சினை இருக்கிறது என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். உற்பத்தியாளர்கள் தமது உற்பத்தி பொருட்களை பொதுவான இடத்தில் காட்சிப்படுத்தவும் சந்தைப்படுத்தவும் வாய்ப்புகளை கோரியிருந்ததாகவும் அவர் கூறினார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், எமது சிறு கைத்தொழில் முயற்சியாளர்களின் பொருட்களை மக்கள் கொள்வனவு செய்வதை ஊக்குவிக்கும் வகையில் விளம்பரப்படுத்த வேண்டும். வடக்கின் ஏனைய மாவட்டங்களிலும் இவ்வாறான விற்பனை நிலையங்கள் உருவாக்கப்பட வேண்டும். சிறு கைத்தொழில் முயற்சியில் ஈடுபடும் அனைத்து முயற்சியாளர்களையும் வாழ்த்துகின்றேன். சிறப்பான செயற்பாடுகள் மூலமே தொடர்ச்சியாக உதவிகளை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கும் ஏற்படும் என்றார். கடந்த கால அரசுகள் கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போன்று தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசும் செயற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்கும் செயற்பாட்டினை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரையில் முன்னெடுக்கப்பட்ட அரசியல் வரைவில் தாங்கள் இணங்கிய விடயங்களை கொண்டு புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்குவதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தாலும் கூட தற்போது அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கின்றார்கள் என்பது தெரியாத நிலையே இருக்கின்றது. அந்த வகையில் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் அரசாங்கத்துக்கு புதிய அரசியல் அமைப்பினை விரைவுபடுத்துவதற்கு பாரிய அழுத்தங்களை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அரசியல் அமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பதில் இலங்கை தமிழரசு கட்சி எழுபத்து ஐந்து வருடமாக பல முன்னெடுப்புகளை முன்னெடுத்து வந்துள்ளது. அதேபோல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது. இதனால் அரசு ஊழியர்களாக இருந்த பலர் பல கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்தார்கள். ஒழுக்காற்று விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுப்பது தொடர்பில் பேசப்பட்டது. சிலருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது தொடர்பில் சிலருக்கு இருந்த சந்தேகங்கள் தொடர்பிலும் பூரணமான பதில்கள் வழங்கப்பட்டன. தமிழரசு கட்சி ஒரு ஆரோக்கியமான பாதையில் செல்கின்றது. சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஜனாதிபதி அவர்கள் ஒரு விடயத்தினை மனதில் கொள்ள வேண்டும். அவர் தற்போது இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கின்றார். அவர் கடந்த காலத்தினை போல் நாட்டில் உள்ள பிரச்சினைகளை மேடையில் வந்து பேசிவிட்டு செல்வது மட்டும் போதாது. நேற்று எழுபத்து மூன்று ஆயுதங்கள் இராணுவத்திடமிருந்து களவு சென்றுள்ளதாக கூறியிருக்கின்றார். களவு சென்றால் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோலவே கடந்த காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஊழல் செய்த அதிகாரிகளுக்கு மேலும் பதவி உயர்வுகள் இந்த அரசாங்கத்தில் வழங்கப்படுகின்றது. பிள்ளையான் காணிகளை அபகரிப்பு செய்ய உதவிய பிரதேச செயலாளர்களுக்கு பதவி உயர்வுகள் எல்லாம் வழங்கப்பட போவதாக அறிகின்றோம். ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக செயற்பட்டு இந்த விடயங்களுக்கு சிறந்த முடிவுகளை வழங்க வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள சில ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ள அதிகாரிகள் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என்று கூறிக்கொண்டு பதவி உயர்வுகளும் தங்களது இருப்புகளை பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த வாரத்தில் நாடாளுமன்றத்தில் இது தொடர்பில் எனது கடுமையான வாதத்தை நான் முன்வைக்க உள்ளதுடன் ஜனாதிபதியை சந்தித்தும் இது தொடர்பில் பேச உள்ளேன். கடந்த கால அரசுகள் கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போன்று தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசும் செயற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல. அனைத்து கட்சிகளும் இணைந்து இந்த நாட்டினை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் அரசாங்கத்தின் கொள்கை அல்லது விஞ்ஞாபனத்தின் ஒரு பகுதி அல்ல. ஆனால் புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் வரை அது அவதானத்துடன் பயன்படுத்தப்படும் என அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் பயங்கரவாத தடை சட்டத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எம்பி எஸ் ஸ்ரீதரன் சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை கூறினார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அண்மையில் இந்தியாவுக்கு பயணம் செய்வதிலிருந்து குடிவரவு அதிகாரிகள் பயண தடையை காரணம் காட்டி தடை செய்யப்பட்டதாக ஹக்கீம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தகைய தடைக்கு நீதிமன்ற உத்தரவு தேவை என்றும் அது நடைமுறையில் இல்லை என்றும் ஹக்கீம் வாதிட்டுள்ளார். குறித்த விடயத்துக்கு பதிலளித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பில் விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஆராயுமாறு பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீதரன் எம்பிக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு வருந்துவதாக தெரிவித்த அவர், நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமைகளை உறுதிப்படுத்த அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை தவறாக பயன்படுத்தவில்லை என்பது தெளிவாகின்றது. எனவே இது அரசாங்கத்தின் முடிவும் அல்லது கொள்கையினால் ஏற்பட்ட சம்பவம் அல்ல என்றும் பிமல் ரத்நாயக்க தெளிவுபடுத்தினார். சட்டவிரோத மணல் அகழ்வு சம்பவத்தின் பின்னணியில் இரண்டு பிரபல அரசியல்வாதிகள் இருப்பதாக பெருந்தோட்ட மற்றும் கிராமப்புற உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். சிலாபம் மணல் நிறுவனத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் பகுதியில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக மணல் அகழ்வு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு பாரிய மோசடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது விசாரணைகள் நடந்து வருகின்றன. மேலும் சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் மதிப்பிலான மோசடி பரிவர்த்தனை நடந்துள்ளதாக முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த மோசடிக்கு இறுதி பொறுப்பான தரப்பினரை அடையாளம் காண்பது கடினம் என்று அமைச்சர் கூறினார். இருப்பினும் இரண்டு முக்கிய அரசியல்வாதிகளை இந்த சம்பவத்துடன் தொடர்புபடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலதிகமாக பல ஒப்பந்தக்காரர்களும் இதில் ஈடுபட்டுள்ளனர் என்று கூறப்படுகின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டமையானது மக்களின் நாடி துடிப்பு அறியாத செயல் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். யாழ் கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் குறித்து அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அந்த ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையின் கீழ் கலாச்சார பாரம்பரியங்களின் மேம்பாட்டுக்காக நிர்மாணிக்கப்பட்டதும் தனித்துவமிக்கதுமான யாழ்ப்பாண கலாச்சார மையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி முதலாம் தேதி மக்களுக்கு உரித்தாக்கப்பட்டது. திறப்பு விழா கல்வெட்டில் அழியாத எழுத்துக்களால் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கும் வாசகம் இது. ஆனால் மக்களுக்கு உரித்தாக்கப்பட்டு இரண்டு வருடங்கள் கூட கடக்காத நிலையில் அம்மக்களின் அபிப்பிராயங்கள் எதுவும் பெறப்படாத யாழ்ப்பாணம் கலாச்சார நிலையம் திருவள்ளுவர் கலாச்சார நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண கலாச்சார நிலையம் யாழ் மாநகர சபை குறித்தான காணியில் இந்திய அரசின் நன்கொடையில் உருவானது. இதற்கான உடன்படிக்கையில் யாழ் கலாச்சார நிலையத்தை முகாமைத்துவம் செய்கின்ற குழுவில் யாழ் மாநகர சபையினதும் வடமாகாண சபையினதும் சார்பில் ஒவ்வொருவர் இடம்பெறுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இரண்டு சபைகளினதும் கலந்தாலோசிப்புகள் இன்றி இப்பெயர் மாற்றம் இடம்பெற்றுள்ளது. கோட்டபய அரசாங்கம் யாழ் கலாச்சார நிலையத்தின் பெயரை மாற்றுமாறு முன்னர் அழுத்தங்களை பிரயோகித்த போது மாநகர சபையின் எதிர்ப்பால் கைவிடப்பட்டது. இப்போது இரு சபைகளுக்குமான தேர்தல்கள் நடைபெறவுள்ள நிலையில் திடுதிடுப்பென்று நிகழ்ந்த இப்பெயர் மாற்றம் இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கையை இந்தியா நாசூக்காக நிறைவேற்றிக் கொடுத்துள்ளது என்று எண்ண வைத்துள்ளது. சமய சாயத்தை தன் மீது ஒருபோதும் பூசிக்கொள்ளாத திருவள்ளுவரின் பெருமையை ஈழத் தமிழ் மக்கள் எப்போதும் போற்றுபவர்களாகவே உள்ளார்கள். அவர் தமிழுக்கு தந்த பெரும் கொடையாம் திருக்குறளின் மகிமையை ஈழத் தமிழ் மக்கள் ஒருபோதும் மறவார்கள். இதனாலேயே தமிழகத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் உள்ளதை போன்று அத்தனை குறள்களையும் காலத்தால் அழியாதவாறு கருங்கல்லில் பொறித்த திருக்குறள் வளாகம் ஒன்றை சிவபூமி தாபகர் ஆறு திருமுருகன் யாழ்ப்பாணத்தில் உருவாக்கியுள்ளார். ஆனால் இத்தகைய பெரும் பற்றை திருவள்ளுவர் மீதும் திருக்குறள் மீதும் கொண்டிருக்கும் ஈழத்தமிழ் மக்களிடையே யாழ் கலாச்சார மையத்துக்கு அவர் பெயரை சூட்டியுள்ளமை பெரும் அதிருப்தியையே தோற்றுவித்துள்ளது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மியன்மாரிலிருந்து இலங்கைக்கு தஞ்சம் கோரி வந்த கர்ப்பிணி தாய் ஒருவருக்கு நேற்றைய தினம் இருபதாம் தேதி இரவு பதினோரு மணியளவில் குழந்தை பிரசவித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பில் கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நூற்று பதினைந்து பயணிகளுடன் மியன்மார் அகதிகள் படகு கரையொதுங்கியிருந்தது. பின்னர் கப்பல் கரைக்கு வர முடியாத நிலையில் கடற்படையினரின் உதவியுடன் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் அவர்கள் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டு பின்னர் நூற்று பதினைந்து பேரும் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமானப்படை தளம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த படகில் நாற்பத்தி ஐந்து சிறுவர்களும் இருபத்தி நான்கு பெண்கள் நாற்பத்தி ஆறு ஆண்கள் உள்ளடங்கலாக நூற்று பதினைந்து பேர் தஞ்சம் கோரியிருந்தனர். அவர்களில் ஒரு கர்ப்பிணி தாயும் உள்ளடங்குவார். குறித்த கர்ப்பிணி தாய் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் ஆண் குழந்தையை பிரசவித்துள்ளார்.